நீங்கள் உணவு உண்டீர்களா? நீங்கள் நீண்ட நேரமாக இங்கு இருக்கிறீர்களா? இந்த ரெண்டு கொஸ்டின்ஸையும் நம்ம englishல எப்படி கேட்கலாம்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ்லயும் நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம have you அப்படின்னு யூஸ் பண்ணி கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ நீங்கள் உணவு உண்டீர்களா அப்படின்னா have you food, சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. யூஸ்வலி சாப்பிட்றதுக்கு நம்ம ஈட்னு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம ஹாவ்னு சொல்லலாம். Have you lunch அந்த மாதிரி சொல்லலாம். அப்போ சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. பாஸ்ட்ல நடந்ததுனால have you had your food. அடுத்து நீங்கள் நீண்ட நேரமாக இங்கு இருக்கிறீர்களா? அப்ப மறுபடியும் நீங்கள் எங்க இருக்கிறீர்களா அப்படிங்கிறதுக்கு have you been here. இங்க இருக்கீங்களாங்கிறதுக்கு பீன் here, நீண்ட நேரமா, ஸோ ஃபார் லாங் எப்படி கேட்கலாம். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டு பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.